அப்பா வெத்தலை போடுவோமா? அவ்வளோதான் நமக்கு வேலை.
ஆ டைட் பண்ண. அதே அதே இதே மாதிரி வையு. Very good bro. நான் கட்டி காத்த என் கோட்டை இடிஞ்சு போய் கிடக்கடா. அப்படியா? எங்கன ஒரு சேரை போடுங்கன்னே உட்காரவா? என்ன ப்ரோ? நத்திந்து
கண்டுக்கிறது கண்டுக்கிறது
கண்டுகர் அரியரி நமஜுவாய குருவே நமஜுவாய குருலிங்க நமஜுவாய. தம்பி சாமி எது பண்ணும் போது ஏன் சிரிக்கிற? யாரும் சிரிக்க கூடாது ப்ரோ. சாமி அழைக்கிறேன் இப்போ.
சாமி எனக்கு ஊம்பு போட்டுருக்கு.
ஏ கத்திக்கர் ஒளிப்பல்ல சும்மா. ஏ பொண்ணா ஆபு தடுமாறுது கர்ரு கர்ரு. ஏ சும்மா சும்மா கனி
சிரிப்பு.
நல்லா தான் இருக்கு. பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ற. செருப்புட்ட ஒன்று எரியவா? அப்படியே இருடா. இந்த வாரேன் இருங்க மிஸ்டர் பீரோ. இந்த ஐயா யாருடா? யாருமே. ஆஹா, அவ குடும்பத்துக்கு டீ வாங்கிட்டு வரையாக்க. நத்திந்துப்பு நத்திந்துப்பு டீ வாங்கி சி அது அது இல்லையா? அவர் வேற கூட வந்து என்னை கெடுத்து விட்டார்.
சாமி நல்லா அழைக்கிறனே.
அப்படி நல்லா வேம்பு முளைக்காத நாளையிலாய்.
வேப்பங்கொலை கருகுது, அது வெள்ளாடு வந்து மேயுது.
ம் இது என்னண்ணே உம்பு உம்முன்னா என்னது?
சாமியை நிப்பாட்டுறா கோடாங்க. நான் கோடாங்க, நீ கோடாங்க.
நீங்க தான் சாமி.
பொத்திக்கிட்டு
சரி,
பொத்திக்கிட்டு. ஐயோ ஏன்டா அங்கார ரூபம் கொண்டு
டை
என்னடா கோடாங்கியே பயமுறுத்திட்ட.
எனக்கு சாமி வந்துருச்சுனே.
கொஞ்சம் இங்க வாங்க, வெள்ளை பூசணி இங்க வாங்களேன்.
நான் வரல, நான் வரல.
ரெண்டு அறை விடுறேன்.
வேலை நீ தொண்ணூறு அடிப்ப, நான் வர மாட்டேன்.
துண்ணூறு அடிப்ப நான் வர மாட்டேன். அது நீ சொன்ன டைலாக்கா? தம்பி கொஞ்ச நேரம் பேசாம இருப்பா. நிறகம்மா தண்ணி கருப்பு நீச்சடிச்சு விளையாடும் தண்ணி. கொஞ்சம் இங்கே வாவேன், எப்படி உட்காருவேன் இங்கே. அட அந்தி மாடே சந்தி மாடு, என் கருப்பேன் ஆகாய பொன்மாடு. நீ வந்து பப்புன்னு போடு, நான் தெருவில் தர்றேன்.
மாடு ரெண்டு என்ன பண்ணுச்சு? மாடு ரெண்டு என்ன பண்ணுச்சு சாமி?
மாடு என்ன ஏன்டா அது பண்ற?
சரி நான் பேசுறேன் இனிமேலு.
ஆ சும்மா அடந்த ஒரு பொட்டலாம் அவன் நாங்கார நீலியா பார்வ பார்த்தா கிழக்கு வாச நீ பயப்படாதடா தங்க மகனே சொன்னாலாம். கல்யாண சமையல் சாதம். தம்பி தேண்டாட்டு மண்டை, என் ஜாதகத்திலே உன் கொலை. You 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 you
பம்புக்கு நேச்சிருக்கிறானே.
கண்டுகர். அந்த கலிசரி கம்மாயில நெஞ்சி விளையாடுது காளி முனிய வணங்கி.
நான் உன் பாதம் தஞ்சமென்று நான் உன்னை வணங்கினேன். என் நாவில் குடியிருந்து நல்லோஜை மங்கிடாமல்
முனியையா
என் குரலும் தடுமாறாமல் குரலோஜை மங்கிடாமல் என் மொட்டை கோபுரம் முனியாண்டிய வணங்கி நான் உன் பாதம் தஞ்சமென்று இக்குறியின் நான் தொட அந்த மருதங்குடி வயக்காற்று பாசானா என் மருதுடைய ஐயனாரு உனக்கு ரெண்டு குதிரை புழுதி பறக்க பறக்குது. அந்த ரெண்டு குதிரையில நீ இப்ப வர்றது எந்த குதிரைடா? என் மருதங்குடி மருதுடைய ஐயனாரே வணங்கி என் சாமி கொஞ்ச நேரம் நிக்கிது மருதங்குடியில.
வேகமா வாடா.
உனக்கு திருக்காமூர்த்தின்னு ஒரு பேருண்டு, உனக்கு நிறகுலத்த ஐயனாருன்னு ஒரு பேருண்டு. என் மருதங்குடி ஐயனாரு கிளப்புதுடா, மணியாயிருச்சுடா. என்னாச்சு? மாடை ஊத்து விட்டாங்களா? எக்கோ கட் பண்ணுவோம். எந்த ஊரோடா ஊதுவத்தி எப்படி பொருதுவாங்க? என்னடா சீரட்டு பிடிக்கிறது மாதிரி இருக்குன்னு. அனாதே ஒருத்தன் அடி வாங்கி சாக போறேன். கத்தின் துவும் நத்தின் துவும் மாத்தி உனக்கே தீ பிடிக்க போது உன்னை இன்னைக்கு எரிக்க போறேன். வாழை சுருட்டுது நம்ம கிழவே வளர்த்த மாடு வலது கொம்ப சாக்கிது.
வாடை அடிச்சா வாழை தாண்டா சுருட்டும், வாழை நீட்ட முடியாது.
தலைவா
இத்தனை நாள் எங்க இருந்து அப்பயே அவன் நாலு பேரை பிடிச்சிக்கிட்டு போனேன்னு சொல்லுவானே, அப்படித்தானே பேசிருக்கீங்க? ஹலோ. ஆ.
அவன் கூடாங்க நான் கூடாங்கடா. நீ பஜனைக்கு அடிக்கிறேன் தானே போடா.
மச்சாமி சேவி தருவா.
இது என்னது?
நீ புடுக்காடிங்க
ஆஹா, என்ன முடுக்க கடிங்களா?
புடுக்காடிங்க. என்ன அடி என்னை அடிக்க வர்றாரு, உடுக்காடிங்கன்னு சொன்னேன்.
தை மாசம் குளிருது.
மாசி மாசம் மச்சும் குளிரும், தை மாசம் தரையும் குளிரும், பங்குனி மாசம் குளிரும், அது நின்று போகும்.
ஆஹா, என்னது?
உனக்கு குறி சொல்லவா வேணாம்?
அதுக்கு தானே வந்திருக்கோம். காசு வாங்கினீங்களா அட்வான்ஸு, அவரை சொல்லணும்ல.
சூடம் எரியுது.
பொருதுனா எரிய தெஞ்சையும், பொருதாம வந்தா எரியாம இருந்துக்கிறோம். இது ஊருக்கே தெரியுதே கோடாங்கி, உனக்கு மட்டும் தெரியுதா? நான் அமர்த்திடுறேன். ஓ
ஐயோ
ஏன்னா விபூதி போடுறதும் மேற்கொண்டு பிடிக்குது. மண்ணெண்ணெய் கிண்ணெண்ணெய் கலந்து தொலைஞ்சிட்ட நாசமா போக.
உன்னை என்ன சொல்லி வந்தேன், என்ன சொல்லி வந்தேன்? நான் ஊதி அள்ளி போட்டா நீ அமரணும்னு நான் சொல்லி வந்தேன். நீ அமரல, அவன் அள்ளி போட்டா அமர்ந்துட்டேயா, சூடந்தா எரிஞ்சு முடிஞ்சிட்டேயா என்னன்னு.
தம்பி, உன் வாழ்க்கையில நீ பட்ட கிரகங்கள்,
வாழ்க்கையில என் வாழ்க்கையில உலக்கையே விட முடியாம திருறது. உலக்க விடுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா கோடாங்கி? இந்த குளிருக்கு உடுக்க சொன்ன வருந்துறது வருது. ஓசு லென்த் ஆகல, கப்புளிங்கி கிடைக்கல.
வீடு பூட்டி கிடக்கு.
பூட்டி போட்டா பூட்டி கிடக்காம அப்புறம் என்ன செய்யும்?
உனக்கு வாழ்க்கையில உள்ள சோதனை நடக்குன்னு சொல்லி வாரேன். உண்மையா இருந்தா ஊன்னு சொல்லு, சரியா?
நீங்க சொல்றது பூரா ஊம்புன்னு தானே சொல்றேன். அது வேற ஒண்ணும் இல்ல, ரொம்ப நேரம் உட்காந்தானா அத இப்படின்றது ஒண்ணு ஆளு சிரிப்பாங்கன்னு என்னை எத்தனை மாதிரி அப்படின்னு சொடக்கு விட்டுட்டு. ஏலா உன்னோட இதெல்லாம் தெரியுங்களா? அப்படி காலை தூங்க வச்சுட்டா சொல்ல வேண்டியதானே. பெண்ணா அவங்க என்ன அதிகமா நினைக்க போறாங்க? கால் தூங்க வச்சுன்னு சொல்ல வேண்டியதானே.
வீட்டுல
வீட்டுல இருந்து அடுத்தவர் தெரியல. ஏன் ஆனா சமாளிப்பு சரியான சமாளிப்புதான். என்ன வீட்டுல இப்ப அடுத்து என்ன சொல்ல வந்த?
சொல்லுவேன்.
எப்ப யோசிச்சுக்க, யோசிச்சுக்க, நல்லா யோசிச்சுக்க. அடுத்து என்ன சொல்றேன்னு யோசிச்சு சொல்லு.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமியா பொறுமசாமி பொறுமசாமி வாழைப்பழம் நசுக்க போகுது சாமி. ஐயோ சாமி பொறுமை.
சம்பளத்தை இரநூறுவா சேர்த்து தரேன் சரி. அதுக்கு தான் இந்த ஆக்டிங் பண்ணுவேன். கெட்ட வயவன் வீட்டுல கிழக்க
வீட்டுல கிழக்க குழும வச்சிருக்கேன், வாழைப்பழம்.
இருடா.
கமின்
ஏய் சொல்ல விடுப்பா.
சொல்ல, எதுக்குள்ள விட?
வாயில
கிழக்க கெவிலி கத்துது,
அது இருந்தா கத்தத்தான் செய்யும். கிழக்க கவுளி அது அது வாடு கத்திட்டு போகுது. நம்மள என்ன செய்யுது ஓடாங்க? வேற ஏதாவது சொல்லுங்க ஓடாங்க. சபாடா,
அங்க சேவம் கூவுதுடா நம்ம வீட்டுல.
சேவலா இருந்தா கூவத்தான் செய்யும், கோழியா இருந்தா கக்கரிக்கும்.
இது என்னடா இது? என்னடா பிக்னிக் வந்தது மாதிரி என்னடா குறிவாக்கடா
அம்மா இன்னொரு சொல்லுங்க, நானோட சாப்பிடுறேன்.
பழம் நல்லா இனிக்குதுண்ணே.
அபி லாடு மண்டை இங்க வாவேன்.
நான் இல்ல
தூ அறை கம்மாயில துவைக்க கல்லு இல்லாம
கல் இல்லாம மடையில துவைச்சாங்களா?
ஏய் சொல்ல விடுப்பா. அடச்சகம்மா
திறந்து விட்டுட்டாங்க.
நாத்து நட உழுகுறாரு நம்ம கிழவே. உழுகும் போது கட்டி கிளம்புது கிளவி கஞ்சி கொண்டு வரம் போது வரப்புல விழுகிறா.
போயிட்டு வர்றேன்.
ஏ உட்கார் உட்கார். ஏ வே உட்கார்.
என்னத்த போய் நான் குறி வார்த்தை என்ன போல போல
ஏ
இல்ல
அண்ணே, நல்லது கெட்டது கேளுனே, சாமி கிட்ட கேளுனே, நல்லது கெட்டது கேளுனே.
இல்ல உழுவும் போது கட்டியால மாம்பா இல்ல உழுவும் போது கட்டியால மாம்பா என்ன?
சொல்லி வாரேன். உங்க தாத்தங்க எப்படி இருந்தாங்கன்னு.
ஏய்
சரியா இருந்தா நீ ஆமான்னு சொல்லு.
சோறு கொண்டு வரும்போது கிளவி வரப்புல வலிக்கு விழுகிறா.
அவளுக்கெல்லாம் திமிரு தானே. அவ கிளவிட்ட வரும்போதே கஞ்சியை கொடுத்துட்டு அவ அமைக்கிட்டு வீட்டில் உட்கார வேண்டியதானே. சும்மாவே வரப்பு பூரா தண்ணி வாங்கி கிடக்கு, அப்புறம் அதுல எதுக்கு வர்றா? திமிரு எடுத்தவ கிழவனை நம்பிக்கை இல்லாம பின்னாடியே வர்றா. விழு தப்பப்ப இறங்கட்டும்.
இப்ப நான் சொல்லும் போது நீயே ஆச்சரியப்படுவ.
ஆ
விழுகும் போது கொண்டு வந்த சோறு கொட்டி போச்சுடா.
அப்புறம் சொல்ற என்ன ஆச்சரியம் கொடாங்க. அப்பா உங்க அப்பாவும் கொடாங்க தானா?
நம்ம பரம்பரையை கொடாங்க.
பரம்பரையா கொடையா? சரியா சொல்லிவிட்டீங்களே கொடாங்க. நான் நினைச்ச பார்க்கல.
என்ன சொல்ற?
கொட்டுன சோத்தை எறும்பு திங்கிது, ஈ முக்கிது.
எறும்பு ஏமா
நிறைய சிரிப்பு.
உழுத கிழவே கலப்பைய போட்டுட்டு கோமணத்தான் உக்குறேன்.
எல்லாமே தெரியுமே.
ஆமா கிளை விழுந்துட்டா அப்புறம் அவன் கோவணத்தை அவுத்தான ஆகணும்.
தலைவா.
அவன் கோவணத்தை அவுத்தான ஆகணும். கிளவி விழுந்துட்டான்ல, வரப்புல விழுந்துட்டான்ல. அப்ப அவன் கோவணத்தை அவுத்து வேட்டியை கட்டிக்கிட்டு கிளவி தூக்க வர்றான். அதானே?
மாடு நிக்கிது.
ஏலே சாமி, நான் போயிட்டு வரேன். இல்ல வேற ஆள் காத்துக்கிட்டு இருக்காங்களா? குறி வாக்க வந்திருக்காங்களா?
சொல்லி வரேன் பாரு.
என்ன நான் எவ்வளவு நேரம் பொறுமையா இருக்கிறது?
அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, உன்னை எப்படி வளர்த்தாங்கன்னு சொல்லி வரேன்.
நான் எத்தனை
உழுது வந்த கிழவன் செகதியோட நிக்கிறேன். அப்ப மழை பெய்யுது, மழை தண்ணியில ஏத்து மீன் ஏறுதுடா மருதங்குடியில.
அதுக்குத்தே உன்னை ஊருக்கே கூட்டு போதில்ல. அன்னைக்கு பத்தல போட்டிருந்தப்பா. ஏலே ஏ குண்டா குண்டா இங்க நான் என் சோதனை அங்க என்னடா உனக்கெல்லாம் என்னடா வெத்தலை கிளம்புவீங்களா அப்படின்ட்டா கிளம்புங்க, நாடகம் முடிஞ்சுன்றியா?
மழை பெய்யும் போது கூரை ஒழுகுது, அங்க படுத்திருந்த பிள்ளை எல்லாம் நனையுது.
ஏ ஒழுகுனா நடையத்தானே செய்யும்.
ஏ உண்மையா இல்லையா?
ம்
அவ்வளவுதான். நம்ம கிளவி பத்து மாசத்துல பிள்ளை வர்றா.
ம்
பிறந்த புள்ள
ஏய் கிளவி பெத்தா? ஏ பேப்பர், ஏ ஐயா வீடியோ கொடுங்க. அந்த கிளவி பிள்ளை பெத்தாத எல்லாத்துலயும் பத்திரிகையில போட்டு விடுங்க. எத்தனை வயசு கிழவிங்க?
உன்னை விளக்க மாட்ட அடிச்சே ஒரு நாலு லூசா. உங்க அப்பாவோட அம்மா இருக்குல்ல, அதை நீ எப்படி சொல்லுவ?
ஆமா, கிழவின்னு தான் கூப்பிடுவியா? அப்பத்தாண்டு
அப்ப அப்ப குமரியா இருக்கும்போது சொல்லுவாரு.
அப்பயா குமரியா இருக்கும்போது பிள்ளை பார்த்தா ஐயோ அவ வீட்டுக்கு அடக்காம தெரிஞ்சிருப்பா இருக்க. குமரியா இருக்கும் போதே பார்த்தாண்டா
ஐயாவை வாக்கப்பட்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்.
கல்யாணம் பண்ணப்ப
ஆனா பெத்த உள்ள பாலுக்கு அழுகுது.
தண்ணி விட்டு வந்துட்டேன். இல்ல விடாயி குறிவாக்க வந்திருக்காரு.
ராமர் செல்வி நூறு ரூபா.
மூணாவது ஊரியா வாங்க. அது மூணாவது ஊரியா வாங்க. மூணாவது ஊரியா
சரியா போவோம் போ.
போயிட்டு மூணாவது ஊரியா போய் போங்க. இதோட போயிரு உனக்கு. ஏ இதோட போயிருந்தா நல்லது. அவ்வளோதான். என்ன விபூதி தட்டு நிறையா இருக்கு. அப்பாடா, குறிவாக்க வந்ததுக்கு அது நூறுரூவா வச்சிருக்கேன். என்ன ஒரு கொடுத்துட்டு வாங்குற?
பாலுக்கு அழுத பிள்ளைய கிழவன் கொடுத்து அமர்த்துறாரு.
பாலுக்கு அழுதவில்லை கிழவனா பால் கொடுத்தாரு.
ஏ அவர் கையில வச்சிருந்தாரு, பாட்டிட்ட போய் கொடுக்குறாரு.
பிள்ளைய கிளவிட்ட கொடுத்தாரா? நான் கூட பிள்ளைக்கு பால் கிளவி கொடுத்தாராக்குன்னு நினைச்சேன்.
ஆனா
ஆனா அடுத்த வரி தெரியலனா சமாளிப்பு.
காலங்கண்டு ரெண்டு வாங்கி வந்து
எந்த சந்தையில? சந்தைய சொல்லுங்க, வாங்கிட்டு வந்து.
சரின்னு சொல்லணும் மருதமணி. அப்புறம் ஒரு
உம்
கட்டித்துறையில கட்டம் போது கம்ப புடுங்குது.
ம்
கம்ப புடுங்கும் போது நாலு மணிக்கு என்ன நம்ம கண்டு சாணி ஓடுதுடா.
கண்டுக்குட்டியா? காலங்கண்டா காலங்கண்டா சாணி ஓடிச்சு. ஆச்சரியமா இருக்கே, சாணி எப்படி போட்டிருக்கோம்? ம்
கிளவி சாணிய அள்ளி வந்து வாச தொளிக்கிறா.
அப்புறம் சொல்ற அவளுக்கு எவ்வளவு துமுறு இருந்தா சாணி அள்ளி வாங்க தொலைச்சிருப்பா. அவன்ட்டு ஏதாவது பீ. ஐயோ ஐயோ, உன்னோட கோடாங்கி இப்படி ஒரு நடப்புறான்னு சொல்லி வர கோடாங்கி உலகத்திலே பார்க்க முடியாதியா?
அண்ணன் நட நடந்து அந்த புள்ள போறாளாம்.
என்ன நட நடந்து அந்த புள்ள போறாளா?
அண்ணா நட நடந்து அந்த புள்ள போறாளாம். கிட்ட வந்து மறிக்கிறான்டா அன்னமுனி,
அண்ணன் நட அங்கே வந்து இருக்கா அண்ணன் முனி.
கிட்ட வந்து மறைக்கிறான்டா அன்னமுனி. அவனை புடிச்சிட்டான்டா ஏழரையில் அன்னமுனி. சின்ன நட நடந்து அந்த புள்ள தண்டைக்கு போறா. ஆத்தை
சின்ன நடந்து அத்தை புள்ள தண்ணிக்கு போறா.
புடிச்சு வர்றானடா அன்னமுனி.
குடிச்சு வரானடா அண்ணன் முனி.
ஒரு டேய் கூட்டு வாப்பா.
கூட்டி விடவா?
என்னடா முணங்குது ஒரு மாதிரியா?
அது இங்கிலீஷ் பேய் வரும்போதே ஏ
பி
ஆ எவ்வளவு மரியாதை பார்த்தீங்களா?
கூட்டு வாப்பா, போப்பா போப்பா. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தம்பி கொண்டாட்டி, தம்பி கொண்டாட்டி தான் அவ்வளோ மரியாதை. அந்த பார்த்தீங்களா எந்த நாட்டு என்னமோ வச்சிருக்காங்க, கொடுக்குறது கூப்பிடுறாங்க.
சுடிதாரை போட்டு எவனாவது வருவான். கிரகம் பிடிச்ச வேண்டாம் வேணும் வச்சுக்கிட்டு நான் என்ன என்ன ப்ரோ என்ன
நம்மளால அந்த மாடை அடக்க முடியாது. வேற ஆள் பிடிச்சி வர்றியா?
வர சொல்லு வர சொல்லு. சேட்டக்கார பெய் உனக்கு செந்தாட்டிய அடிக்கவா.
சேட்டக்கார பை உனக்கு செங்கட்டியே அடிச்சு வரான். ஹே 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 ஹே.
ஏ கையில கிள்ளி அவந்துராமடா, அவனை சொல்லி விடா. வேற எச்சப்பு மாடு மாதிரி. ஆட முண்டை சட்டியில எத்தனை ஓட்டியா?